ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்டியான காளான் பொரியல், அடுத்து கீரை சாம்பார். இரண்டு வீடியோவும் சேர்த்து போட்டிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, வீடியோவை லைக் போட்டுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துங்க. கடாய் சூடானோடனே ஓகேயில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. 2 துண்டு பட்டை, பல்லாரி வெங்காயம் வந்து நான் 3 எடுத்துருக்கேன், நீட்டாக அரிஞ்சிருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். நல்லா சிம்மில் வச்சு வதக்கிக்கிங்க. நல்லா வெங்காயம் வந்து செவந்து வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 ஸ்பூன் போட்டுங்க. கொடை மிளகா வந்து ஒரு முழு மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். தக்காளி வந்து 2 பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வரணும். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். உப்பு தேவையான அளவு. காளான் வந்து சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நான் 2 காளான் எடுத்திருக்கேன். காளான் வந்து செஞ்சால் கொஞ்சமாக தான் இருக்கும், நான் அதனால் 2 காளான் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கணும். நான் தண்ணிலாம் ஊற்றலை, சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க.
தண்ணி ஊற்றக்கூடாது இதில். இது பாருங்க, தண்ணி ஊற்றாமே தண்ணி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதில் தண்ணி விடும், அதனால் தண்ணி வந்திருக்கு பாருங்கள். அதை அப்படியே சுண்டணும். சிம்மில் வச்சு அப்படியே சுண்டிடுச்சுன்னா சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், காளான் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அருமையாக இருந்துச்சு. சூப்பராக பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்து நம்ம கீரை சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கங்க. 50 பாசிப்பருப்பு கழுவிக்கணும். கழுவி சுத்தமாக 2-3 தடவை கழுவிக்குங்க. கழுவிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குங்க. நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட எடுத்துங்க. பூண்டு வந்து ஒரு பூண்டு முழுசாக உரித்து அதை பொடியாக நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2-3 வெட்டியிருக்கேன் துண்டாக. தக்காளி வந்து 1 பொடியாக நறுக்கியிருக்கேன், சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன். சேர்த்து அடுப்பில் வேக வைக்கணும். நல்லா பாசிப்பருப்பு வெந்து வரணும். ஆனால் சீக்கிரம் வெந்துடும் பாசிப்பருப்பு. துவரம் பருப்பு தான் கொஞ்சம் லேட்டாகும். பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. அப்புறம் கீரையை வந்து நல்லா சுத்தமாக அலசி நல்லா வச்சுருக்கேன். இது வந்து சிறுகீரை. பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கீரை எடுத்து போட்டுக்குவோம். நல்லா அவ்வளோ மண் இருந்துச்சு. நான் 4-5 தடவை சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். கொஞ்ச நேரம் வேகட்டும். உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. நல்லா கொதித்து வருது பாருங்கள். பாருங்க, நல்லா கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து நான் அரை மூடி எடுத்து அரைச்சி அடிச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுங்க. சூப்பராக இருந்துச்சு கீரை சாம்பார். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ தாளிச்சுட்டுக்குவோம். கடாய் எடுத்துங்க, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிங்க. கடுகு வந்து 1/4 டீஸ்பூன் போட்டுங்க. ஜீரகம் வந்து நிறைய சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நான் 1 ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே கீரை சாம்பாரில் அப்படியே ஊற்றிடணும். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கீரை சாம்பார். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.